அஷ்டம சனி எல்லாம் முடிஞ்சு பன்னிரெண்டில் குரு வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கும் வீட்டுல சனி இருக்கும் பொழுதே பூர்வீக சொத்து அப்பா மூலமாக வரக்கூடியது இதுல ஏதாவது பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா சனி அங்க வந்து இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அதுல சரி பண்ணி கொடுப்பார் இந்த பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பணம் வரவே கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் பன்னிரெண்டில் புதன் சூரியன் குரு வரும்போது கண்டிப்பாக கோவில் கட்டுமான பணிக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் வேலையே இல்லாம இருந்தீங்கனாலும் இந்த மாதத்துல கொஞ்சம் படிப்புக்காகவோ வேலைக்காகவோ கொஞ்சம் உங்களுடைய மூவ் பண்ணீங்கன்னா திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி இன்னாட்டவருக்கும் தேவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் கடக ராசிக்கு உண்டான ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் கடக ராசி கடக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அஷ்டம சனி எல்லாம் முடிஞ்சு பனிரெண்டில் குரு வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கும் சுப விரயங்கள் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு நிறைய இந்த ஜூனும் கூட உங்களுக்கு பாத்தீங்கன்னா அதோட ஸ்டார்டிங் மந்த் தான் நம்ம எடுத்துக்கலாம் ஏன்னா ராவ் கேதுல டிரான்சிட் ஆயிருக்கு கேது வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல கொஞ்சம் உடல் உபாதைகள் கொஞ்சம் பணம் வந்து இழக்கிறது பணம் வரவும் இருக்கும் கொஞ்சம் பண இழப்புகளும் இருக்கும் அப்படிங்கறத காட்டுது மற்றபடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனியை பொறுத்த வரைக்கும் சனி வந்து ஒன்பதாம் வீட்டுல இருக்காரு ஒன்பதாம் வீட்டுல சனி இருக்கும் பொழுதே பூர்வீக சொத்து அப்பா மூலமாக வரக்கூடியது இதுல ஏதாவது பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா சனி அங்க வந்து இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அதுல சரி பண்ணி கொடுப்பார் சனி இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ரெடி தான் கொடுப்பாரே தவிர அவர் எந்த இதுலயும் நமக்கு வந்து கெடுதலையும் செய்ய மாட்டார் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும் அப்படி பார்க்கும் பொழுது பாருங்க உங்களுக்கு சூரியன் உங்களுக்கு சூரியன் தான் பணத்தை கொடுப்பார் சூரியன் எங்க இருக்காரு அப்படின்னா லாபஸ்தானத்துல பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கார் அப்ப லாபஸ்தானத்துல பதினைந்தாம் தேதி வரைக்கும் வரைக்கும் ஏதாவது ஒரு மணி ப்ளோ ஆயிரும் எப்படி உங்களுக்கு பணம் வரவே அதுல ஏதாவது ஒரு சிக்கல் இருக்கு பணம் ரொம்ப பக்கம் கொடுத்துட்டு திரும்பி வராம இருக்கு பொருளாதாரத்துல பிரச்சனையா இருக்கு குடும்பத்துக்கு தேவையானது பண்ண முடியல அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு வந்து அஷ்டமுச்சு நிறைய நடந்துட்டு இருந்தது இப்ப அது எல்லாமே உங்களுக்கு ரிலீஃப் ஆயிருக்கும் இந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பணம் வரவே கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் அடுத்தது பாருங்க பதினஞ்சாம் தேதிக்கு வேலை சூரியன் வந்து பனிரெண்டாம் வீட்டுக்கு வருகிறார் இரண்டாம் அதிபதி பன்னிரெண்டுக்கு வருகிறார் அப்ப ரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டுக்கு வந்துன்னா கொஞ்சம் விரயங்கள் உண்டு கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள் உண்டு ஏன்னா ஒரு சுப கிரகத்தோட சூரியன் சேருது தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உங்களுக்கு ஒரு சுபகிரகம் உங்க உங்க ராசிக்கு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பாக்கியாதிபதியோட சேர்கிறார் அப்ப ரெண்டுமே ஒரு சுபத்தன்மையை பெறும்போது கண்டிப்பாக சுப உண்டு சுப செலவுகள் உண்டு குடும்பத்துல ஏதாவது கோவில் கட்டுமான பணி உதவி செய்வது இன்ப சுற்றுலா போயிட்டு வர்றது குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்றதுக்காக குடும்பத்துக்குள்ள ஏதாவது அஹ் வீட்டுக்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கறது கணவனுக்கு வாங்கி கொடுக்கறது மனைவிக்கு வாங்கி கொடுக்கிறது குருனா குழந்தைகள் குழந்தைகளுக்கு ஏதாவது செலவு பண்றது படிப்பு செலவுக்காக கொஞ்சம் அதிகமா செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் பொதுவாக குரு பனிரெண்டில் இருக்கிற வரைக்கும் முடிந்த அளவுக்கு பாத்துட்டீங்கன்னா சுப செலவுகளே வரும் அப்படிங்கிறது தான் இந்த குருவினுடைய தன்மை சுபகிரகம் உங்களுக்கு பணம்ல இருக்க வரைக்கும் அதை தான் செய்யும் அப்ப ரெண்டாம் மதிப்பு தனஸ்தானாதிபதி அங்க போறப்போ நிச்சயமாக இதுல மாற்றம் கிடையாது அடுத்தது பாருங்க உங்களுக்கு புதன் புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா புதனுக்கு இருக்கக்கூடிய வீடு அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் தேதி வரைக்கும் பதினொன்றாம் வீட்லையும் அதே போல ஆறாம் இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்லயும் இருபத்தி ரெண்டாம் தேதி கூட ஒரு ராசிக்குள்ளேயே வருகிறார் இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பெரிய சப்போர்ட் கிரகம் கிடையாது உங்களுக்கு அப்போ இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு ஆறாம் தேதி வரைக்கும் தனஸ்தனஸ்தான அதாவது லாபஸ்தானத்துல இருக்கும் ஏதாவது ஒரு வழியில லாபத்தை கொடுத்துருவார் சகோதரர்கள் மூலமாக சகோதரர்கள் மூலமாக நீங்க உழைத்த உழைப்புக்கு உண்டான ஒரு ஊதியமாக ஏதோ ஒரு வழியில வந்து உங்களுக்கு கண்டிப்பாக லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்தே தீரணும் அப்படிங்கிறது விதி அப்ப ஆறாம் தேதிக்கு மேல இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இவரும் உங்களுக்கு ஆட்சி பலம் பெற்று வந்து அமரப்போகிறார் ஆட்சினா நல்ல நிலையில இருக்கிறார் பலமாக இருக்கிறார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு நான் புதன் வந்து ஒரு பச்சோந்தி கிரகம்னு சொல்றோம் புதன் நல்ல கிரகத்தோட சேரும் பொழுது நல்ல தன்மையும் தீய கிரகத்தோட சேரும் பொழுது தீயத்தன்மையும் வெளிப்படுத்துவார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்போ குருவோட புதன் சேரக்கூடிய காலகட்டங்களும் அதே போல அதே காலகட்டங்கள்ல சூரியனோட சேரும் பொழுதும் சூரியனோட பாவ கிரகம் என்ன இருந்தாலும் அது சுப பிர இயற்கையாக வந்து இயற்கை பாவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்போ பாதி நல்லதும் பாதி கெடுதலும் செய்து கொடுப்போம் அதாவது உங்க ஜாதத்துல தசா புத்தி இருப்பதை பொறுத்து அப்போ பனிரெண்டில் புதன் சூரியன் குரு வரும்போது கண்டிப்பாக கோவில் கட்டுமான பணிக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பெருமாள் கோவிலாக இருக்கலாம் சிவன் கோவிலாக இருக்கலாம் ஏன்னா சூரியனும் குருவும் சேர்ந்தாலே சிவராஜ யோகம்னு சொல்லுவோம் அப்ப புதனோட சேரும்போது சூரியனும் புதனும் சேரும்போது புதாத்திய யோகம் சேர்ந்து வருது அப்ப இயற்கையாகவே கடகராசிக்கு புதாத்திய யோகமும் அதே போல சிவராஜ யோகமும் வருது அப்போ படிப்புக்கு செலவு பண்ணுவீங்க உண்டான வேலை கிடைக்கும் பன்னிரெண்டாம் இடங்கிறது வெளிநாடு பயணத்தை சொல்றது அப்ப அங்க புதன் வரும்போது வெளிநாட்டுல பயணம் பண்ணி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் படித்து உண்டான வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறது பயணங்கள் அதிகமாக இருப்பது இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த புதன் இந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல மறுபடியும் ஒரு ஆசிக்குள்ளே புதன் வருகிறார் அப்ப ஆசிக்குள்ளேயே புதன் என்ட்ரி ஆகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு முயற்சிகள் கைகூடும் கண்டிப்பா நீங்க வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த மாதத்துல பயன்படுத்தி கொள்ளுங்கள் வேலையே இல்லாம இருந்தீங்கனாலும் இந்த மாதத்துல கொஞ்சம் படிப்புக்காகவோ வேலைக்காகவோ கொஞ்சம் உங்களுடைய ப்ராசஸ் கொஞ்சம் மூவ் பண்ணீங்கன்னா நிச்சயமாக நீங்க இந்த புதனால வரக்கூடிய நன்மைகளை நீங்க அனுபவிப்பீங்க அப்படிங்கிறத உண்மை அடுத்தது சுக்ரன் சுக்ரனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த சுக்ரன் நாலாம் அதிபதி உங்களுக்கு பத்தாம் வீட்டிலிருந்து அவருடைய ராசியை பார்க்கிறார் இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏன்னா சுக்ரன் உங்களுக்கு வந்து என்னதான் இருந்தாலும் நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி நாலாம் வீட்டை பார்க்கும் பொழுது வீடு மனை சொத்துக்கள் வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் ஒரு மனசு ஒரு நிம்மதியா இருக்கிறது ஒரு சந்தோஷமா இருக்கிறது தாய் மூலமாக ஏதாவது ஒரு உதவிகள் கிடைப்பது அதே போல நாலாம் அதிபதி போய் இருக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக தாய் மூலமாக உதவிகள் ஒரு வீடு விக்கிறீங்க ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டுல குரு இருக்கும்போது சுப வரையும் இருக்குது இல்லையா அப்ப வீடு வைக்கிறீங்க சொத்துக்கள் ஏதாவது விக்கிறீங்க வண்டி வாகனங்கள் ஏதாவது வித்துட்டு புதுசா வாங்குறீங்க இப்படி எல்லாம் எதிர்பார்த்த லாபத்தை விட அதீத லாபங்கள் கிடை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த சுக்கரன் ஏற்படுத்தி கொடுப்பார் ஏன்னா நாலு பதினொன்னு காம்பினேஷன் அப்படிங்கிறது ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்து விடும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது அப்ப அவரே உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியும் ஆகிறார் இல்லையா அப்போ உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியும் ஆகி உங்களுக்கு பத்துல இருக்கும்போது தொழில வளர்ச்சியை கொடுப்பார் தொழில லாபத்தை கொடுப்பார் தொழில் சார்ந்த விஷயத்துல இன்னொருத்தரோட ஜாயின் பண்ணி பண்றதுக்குள்ளான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல பூர்வீகம் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் சாதகமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுப்பார் பத்து பதினொன்னு பன்னெண்டு இந்த மூணு கிரகங்களும் தொடர்பு ஏற்பட்டால் தொழில் லாபம் விரையும் தொழிலும் ஓடும் லாபமும் வரும் அதற்குண்டான விரயங்களும் உண்டு நல்ல கிரகங்களுடைய சேர்க்கையாக இருந்தாலும் நல்ல சுபவரியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த மாசம் கடகராசிக்கு உண்டான ஒரு அமைப்பு இருப்பினும் பனிரெண்டில் குரு இருந்தாலும் இரண்டில் கேது இருக்கும் பொழுது பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாயிருங்க அப்படிங்கறது அப்படிங்கிறது ஒரு அமைப்பு அடுத்தது பாருங்க செவ்வாய் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி கேதுவோட ஆறாம் தேதிக்கு மேல ஜாயின்ட் ஆகிறார் பொதுவாக அஞ்சுக்குடையவர் கேதுவோட சேரார் அப்ப குழந்தைகளுடைய நிலையில அவங்க என்ன பண்றாங்க ஏது செய்யறாங்க அடுத்து அவங்களுடைய ஃபியூச்சருக்கு என்ன பண்றதுங்கிற கொஞ்சம் குழப்பம் வந்து இந்த மாசம் நடக்கும் கொஞ்சம் செவ்வாய்க்கு இயற்கையாகவே அந்த கிரக கூட்டணி சேர்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது போர்ஸ் கிரகம் கொஞ்சம் கோவம் அதிகப்படுத்துறது பிடிவாத குணத்தை அதிகப்படுத்துறது இதெல்லாம் யாருக்கு நடக்குன்னா அவங்க குழந்தைகளுக்கு நடக்கும் அந்த டைம்ல பாத்துட்டீங்கன்னா அஞ்சாம் இடம் தான குழந்தைகள் அஞ்சாம் இடம் குலதெய்வம் அப்போ குலதெய்வத்தினுடைய தோஷங்கள் ஏதாவது இருக்குன்னா இந்த காலகட்டங்களில் போய் பரிகாரம் பண்ற பொழுது ஸ்பிரிச்சுவலா அது வந்து உங்களுக்கு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி அந்த தடைகளை உடைத்து விடும் அப்ப தொழில சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட ஏன்னா அவரே உங்களுக்கு பத்தாம் மதிப்பி வாங்கி கேது ஓட செய்யும் பொழுது தொழில் தடை வரும் தொழில கொஞ்சம் மன விரக்திகள் ஏற்படும் ஆனா உடைச்சிட்டு வெளியே வரக்கூடிய ஒரு சுக்கிரனும் நல்ல நிலையில இருக்காங்க பத்தாம் அதிபதி கேதுவோட சேர்ந்தாலும் பத்தில் சுக்கரன் பொழுது தொழில் வளர்ச்சிகளை கொடுக்கும் அப்ப கேதுக்கு உண்டான தடைகளுக்கு உண்டான விநாயகர் வழிபாடு முருகன் வழிபாடு இதெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் உங்களுக்கு அந்த தடைகள் விலகி உங்களுக்கு இந்த தொழில் வளர்ச்சி அப்படிங்கறது ஏற்படுத்தி கொடுப்பார் செவ்வா கேது சேர்க்க சேர்க்கை ஏற்படும் பொழுது குழந்தைகள் விஷயத்துல குடும்ப விஷயத்துல கொஞ்சம் கவனமா முடிவிடுங்க ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு முடிவிடுங்க ஏன்னா இந்த பீரியட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதே போல பாத்தீங்கன்னா ஸ்கூல் விட்டு ஸ்கூல் மாத்துறது அஹ் காலேஜஸ் மாத்துறது இதெல்லாமே வரும் அப்ப இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்திக்கோங்க நிறைய குழப்பங்கள் வந்துகிட்டே இருக்கும் என்ன படிக்க வைக்கலாம் அடுத்தது என்ன ஃபியூச்சர் என்ன சேர்த்து வைக்கிறது அவங்களுக்கு இன்னும் என்ன பண்றது அப்படிங்கிறது புரியாம உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும் அப்ப அதெல்லாம் இந்த செவ்வாக்கே இது சேர்க்கை ஏற்படக்கூடிய காலகட்டங்களை கொஞ்சம் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு அந்த விஷயத்தை கொஞ்சம் அந்த விஷயத்தை கொஞ்சம் பொறுமையா செயல்படுத்துனீங்கன்னா நல்ல ரிசல்ட் அப்படின்னு நிச்சயமா கிடைக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பணவரவு விரயம் சந்தோஷங்கள் இது எல்லாமே ஈக்குவலா இருக்கு அப்படிங்கிற அமைப்புட்டு தைரியமாக உங்களுடைய வேலையை நீங்க செய்யலாம் இதெல்லாம் தசாபுத்தில ஜாதக ரீதியாக சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திரு சித்திரம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருடிகை சரணம்